அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்க ஏன் ரபீஉல் அவ்வல் மாதத்தினை தேர்ந்தெடுத்தான்? ஹஜ்ரத் இமாம் ஹஸ்தல்லானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு பிறப்பை முஹர்ரம், ரஜப், ரமலான் போன்ற சிறந்த மாதங்களில் ஆக்காமல் அதற்கு ரபீஉல் அவ்வல் மாதத்தை தேர்ந்தெடுத்த காரணம் என்னவெனில், காமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பை கொண்டு மட்டும் அந்த நாளுக்கும் அந்த மாதத்திற்கும் கண்ணியத்தை வழங்கும் நோக்கத்தில் ஆகும். மாறாக மேற்கூறப்பட்ட மாதங்களில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து இருந்தால் அந்த மாதத்துடைய சிறப்பை கொண்டுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பிற்கும் சிறப்பு ஏற்பட்டது என்றே தவறாக புரிந்து கொள்ள நேரிடும். ஆகையால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை கொண்டு மட்டும் ஒரு மாதத்திற்கு சிறப்பை வழங்கி அவர்களுடைய மதிப்பையும் மகிமையையும் மேலோங்கச் செய்வதற்காக ஆகும். அல் மவாஹிபுல்லதுன்யா என்ற நூலில் இந்த செய்தி இடம்பெறுகிறது.